அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைகளம்_வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஃபாதர். Good evening.
ம்.
இது வந்து இரவு அடிப்படையில் சொன்னால் 10 மணி வரைக்கும் ஈவினிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஆமாம்,
அந்த வகையில் குட் ஈவினிங் சொல்லியிருக்கேன் ஃபாதர். எப்படி இருக்கிறீங்க இன்றைய நாளில்?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். நம்முடைய சாந்தோம் கலை தொடர்பக நிலையம் இன்றைக்கி 49 ஆண்டுகளை நிறைவு செய்து 50வது ஆண்டை தொடங்கி இருக்கிறோம்.
தொடங்கி இருக்கிறோம்.
அதற்கான விழா இன்று பகல் முழுவதும் நடைபெற்றது. நமக்கு முன்பாக இந்த சாந்தோம் கலை தொடர்பக நிலையத்தில் பயணம் செய்த அருட்தந்தையர்கள், ஆயர்கள், ஏராளமான பணியாளர்கள் இன்றைக்கி மகிழ்ச்சியோடு இன்றைக்கி ஒரு நாள் முழுவதும் அவங்களுடைய நினைவுகளை எல்லாம் அப்படியே பேசி தீர்த்தது போல் நடந்துச்சு. ரொம்ப அற்புதமான நிகழ்வு. எல்லாத்த விட மிக மிக முக்கியமாக கடவுள் நம்மோடு எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாரு, வழி நடத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு அருட்தந்தையர்களும் ரொம்ப நெகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு நேரத்தில் நம்முடைய இந்த மாதா தொலைக்காட்சி இதற்கு முன்னாடி ஏராளமான அருட்தந்தையர்களும் ஆயர்களும் பணியாளர்களும் தங்களுடைய வேர்வையை, கண்ணீரை எல்லாத்தையும் சிந்தி இதை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதனால் அவங்க ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை தொடங்குறேன்.
கண்டிப்பாக ஃபாதர், அற்புதமான ஒரு நிகழ்வு இன்றைய நாளில் நடைபெற்றிருக்கு. அதற்கு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஆதாரமாய் அடித்தளமாய் இருந்த அத்தனை பேருமே வந்து நினைவு கூறுகின்ற இந்த நாளில் பார்த்தோம்னா முக்கியமான நிகழ்ச்சியில் நாம் இருக்கிறோம். கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் நிறைய பேர் இன்றைக்கி நூற்றுக்கணக்கான பேர் கதைச்சிருக்கிறாங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம்.
ம். ஆமாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நன்றி சொல்ல மறந்த நபர். கடந்த வாரம் பார்த்தோம் வந்து இந்த செய்நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் 10 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரத்தில் ஒவ்வொரு குறளும் வந்து ஒன்று சொல்லும்.
ம்.
அதை வந்து எப்படின்னா இறையுள், அதாவது ஒரு அடுத்த பிறவிக்கு இட்டு செல்லும் ஒரு கருவியாக இருந்து இந்த செய்நன்றி அறிதல் அப்படின்றது இருக்குது.
ஆமாம்,
ஞானத்தின் மால பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிதான்.
அந்த அளவுக்கு முக்கியமான இந்த நன்றி உணர்வை எப்படிப்பட்ட விதத்தில் நம்ம பார்க்கலாம்?
இல்லை, நம்ம போன வாரம் கூட பேசணும். கடவுளை எதிர்பார்க்கிறது நன்றி.
நன்றி.
எங்கே அந்த 9 பேர்? அப்போ ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான குணங்களுள் ஒன்று இந்த நன்றி சொல்லுதல். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தெரிந்தோ தெரியாமலோ மறந்து போயிடுறோம், அவங்கள கடந்து போயிடுறோம். அதனால தான் இந்த நிகழ்ச்சியின் வழியாக அதுவும் இப்போ நம்ம இந்த தலைப்பை உறுதி செஞ்சுருக்கிறோம். நேயர்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ஃபாதர். அடுத்த இணைப்பில் வந்திருக்கும் நபர் யாருன்னு பார்த்துக்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஃபாதர் சுல்தான்பேட்டை தர்மராஜ் பழனியார்பாளையம்.
ரொம்ப நன்றி. எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் நல்லா இருக்குங்க ஃபாதர். நெக்ஸ்ட் டைம் 2 வீக் முன்னால் பேசியிருப்போம் உங்கள்கிட்ட.
ஓ, அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நன்றி சொல்ல மறந்த நபர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
லைன் கிடைச்சது.
எதுக்காக சொல்லுவீங்க?
எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அப்பாவுக்கு சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
அவங்க வீட்டில் அவர் இறந்துட்டார். இறந்து ஒரு 7-8 வருஷம் இருக்கும் அவருக்கு.
ம்.
அப்புறம் எங்கள் மாமனார் என் கூடயே இருந்தார், அவருக்கு வேண்டியும் அவங்களுக்கு நன்றி சொல்ல அவருக்கு கடைசி ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்ற முடியாமல் போச்சு.
ம். ம். ம்.
அங்கே வீடு கட்டி எங்கள் மாமனார் மெயின் எங்கள் மாமனார் வீடு கட்ட அவர் ரொம்ப செஞ்சார்.
ஓ! இல்ல. ஆ.
அவருக்கு நன்றி சொல்ல போச்சு. அவர் வந்து இங்கே இருக்க முடியாத சூழ்நிலை, அவர் இறந்துட்டாப்ப.
ம். ம். ம்.
ரொம்ப ஃபீலிங்.
ஓ! சரிதான், சரிதான்.
எங்களுக்கு இடம் கொடுத்து வீடும் கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. எங்கள் சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அவருக்கு ரொம்ப வந்து நாங்கள் வந்து பண்ண முடியாத சூழ்நிலை போச்சு. அவர் சொன்னார், நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறேன் அப்படின்னு.
ம்.
வேலை முடியாமல் ஃபினிஷிங் முடியாமல் எப்படி இருப்போம் அப்படின்னு.
ஓ!
இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொன்னார்.
ம். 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 சரிதான்.
ப்ரோக்ராம்லாம் நல்லா இருக்கு ஃபாதர்.
ஆ. சரிதான். இல்ல, உண்மையிலேயே வந்து நம்ம வந்து நிறையா ஆசைப்படுவோம்.
ட்ரை பண்ணி.
எப்படி அப்படின்னா, நம்ம பெற்றோர்கள், இப்போ நீங்கள் சொல்கிறாப்புல நம்முடைய மனைவியினுடைய தாய் தந்தை, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு இவங்களெல்லாம் இன்வைட் பண்ணணும், இவங்களெல்லாம் என் கூட வச்சுக்கிட்டு பார்த்துக்கணும்னு நினப்போம்.
ஆமாம் ஃபாதர், ஆமாம்.
ஆனால் காலம் தருகிற ஒரு மிகப்பெரிய சோதனை அப்படிங்கிறது, நம்ம அதை சாதிச்சிருப்போம். ஆனால் அவங்களுடைய கனவை நிறைவேற்ற முடியாமல் போயிருந்திருக்கோம். அதனால் அவங்களெல்லாம் மறந்துட்டேன்.
அப்போ எங்களுக்கு எதுவும் இல்லாமல், இப்போ எது எங்கள்கிட்ட இல்லாமல் இருந்து இப்போ எல்லாமே இருக்கு.
ம். சொல்லுங்கள். ஆ.
இருந்தாலும் அவங்க இல்லாத ஒரு ஃபீலிங் தான். எங்கள் அப்பா வந்து மாமனார் ஆகட்டும் எல்லாம் இல்லாத ஃபீலிங் தான்.
சரிதான். சரிதான். ஆ.
அதான்.
சரிதான், சரிதான். அதனால் இப்போ இருந்தாலும் கூட நீங்கள் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவரை நினைவு கூர்வது, அவங்கள மிஸ் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல மறந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய ஒரு அற்புதமான மனித தன்மையை, கடவுள் விரும்பி எதிர்பார்க்கிற தன்மையை காட்டுது. கண்டிப்பாக கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றிங்க நான் தொடர்பு கொண்டமைக்கு.
Thank you father. எங்களுக்கு ப்ரேயர்.
ரொம்ப நன்றி. ஐயா கண்டிப்பாக, கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க. ஃபாதர், அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நபர் அவருக்கு அந்த நன்றி போய் சேருமோ சேராதோ தெரியாது, ஆனால் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன், என் மனசில் தோணுது.
ம். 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 ம்.
சில பேர் வந்து யாருன்னே தெரியாது அவங்க உதவி செஞ்சுருப்பாங்க, அவங்க பலனை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம். ம்.
அதுக்கு திருவள்ளுவர் வந்து பார்த்தோம்னாக்கா, இத்தகைய உதவி வந்து எல்லாத்தோடையும் பெரிய உதவி.
ம். ம்.
ம்.
எல்லாத்த விட பெருசு அதுதான். ஏன்னா அவங்க அதனுடைய மதிப்பை அறிந்திருக்கிறார்கள்.
ஆமாம். ம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் எதிர்பார்த்து இல்லை, அந்த உதவியை எதிர்பார்த்து இல்லை, ஒரு பாட்டில் செஞ்சுட்டு போயிட்டார்.
ம்.
இப்போ நான் அதுக்கு பரிஉபகாரமாக ஏதோ ஒன்று பண்ண நினைக்கிறேன் அப்படின்றப்போ அந்த ஒரு மனசு இருக்குல்ல பாரு, அது வந்து பெருசு.
ம். ம். சரியாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களோடு பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு முறை நம்பிக்கை மறுமலர்ச்சி.
ம்
நானும் நம்முடைய சகோதரர் ராஜசேகரம், நம்முடைய ஓட்டுநர், நாங்கள் 2 பேரும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவருக்கு நமக்கே தெரியும், இரவு முழுவதும் கண் விழித்து வாகனம் ஓட்டுறவர்.
ஓ
அப்படி அவர் ஓட்டிக்கிட்டு வரும் பொழுது என்னன்னா, ஒரு இடத்துல ஒருத்தர் நடு ரோட்டில் படுத்து கிடக்கிறார். பைபாஸில் படுத்திருக்கிறார். உடனே ஏறக்குறைய அதை நாங்கள் வந்து கடந்து போகிற ஒரு நிலமை. வண்டி அப்படியே இடதுபுறத்தில் வந்து நம்ம ராஜசேகர் நிறுத்திட்டு இறங்குறதுக்கு முயற்சி செய்கிறார். அப்போ நான் கூட சொல்கிறேன், பா வேணாம்ப்பா, என்ன ஏதுன்னே தெரியல, இந்த நேரத்தில் போய் ஏதாவது ஒன்றுன்னா எல்லா வாகனங்களும் அந்த போகிற வேகம் அவருக்கு ஏதாவது மேலே ஏற்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்ருக்கு. உடனே அவர் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் மறக்க முடியாது. ஃபாதர், அவர் குடிச்சு தான் இருக்கிறாரு, ஆள் நல்லா இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி செஞ்சு நம்ம கொஞ்சம் தூரம் அப்படி தூக்கி வச்சிட்டோம்னா வாழ்க்கையில் பொழைச்சிக்குவோம் ஃபாதர். அப்போ நான் என்ன நினைக்கிறேன், அந்த மனிதர் அன்னைக்கு ராஜசேகர் என்கிற ஒரு நபரால் காப்பாற்றப்பட்டார். அப்படி தான் நான் இன்னமுமே எனக்கு அது மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட வாகனங்கள் வேகமாக போயிட்டுருக்குது, குடிச்சிட்டு தான் அந்த நடு ரோட்டில் படுத்து கிடக்கிறார். அப்போ அவரை 2 பேரும் சேர்ந்து தூக்கி ஓரமாக அந்த நடுவில் இருக்கிற அந்த புல் இருக்குமா அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வராங்க, அவரை வந்து அனுப்பி வைக்கிறோம்.
ஆமாம்,
அதெல்லாம் அடுத்தது. அப்போ என்ன அப்படின்னா, இது போல் நிகழ்வுகள் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ராஜசேகர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அருமையாக சொன்னீங்க.
ஆமாம்.
அடுத்து இணைப்பில் ஒருத்தவங்க இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
ம். ம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து மேரி பேசுகிறேன் ஃபாதர்.
மேரியம்மா வணக்கம்மா.
ஆமாம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
மேரி பேசுகிறேன்.
சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவத்தை வந்து பேசிக்கிங்க, ஃபாதர் கூட பேசிக்கிங்க.
வணக்கம் ஃபாதர். எனக்கு 73 வருஷம் வயசாகுதுங்க ஃபாதர்.
ம்.
நான் ஊட்டியில் மஞ்சனக்குறைன்ற ஸ்கூலில் தான் படித்தேன்.
சரி,
ம்.
சிஸ்டர்ஸ் கிட்ட தான் படித்தேன்.
ம்.
அவங்க எங்களுக்கு கேட்டிஸ்டெல்லாம் நல்லா சொல்லி தந்திருக்காங்க சின்னதில்.
ம்.
அந்த வழிமுறைகளை நான் எப்போவுமே கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
நிறைய பேர்த்துக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃபாதர். ஆனால் என்னால் முடியல.
ஆ.
குறிப்பாக ஒருத்தவங்களை சொல்ல முடியுமா?
ம்.
ஒருத்தர்னாக்கா என் கூட பிறப்பவங்களுக்கே சொல்ல வேண்டியது இருக்குது.
ம்.
சொல்லுங்கள், குறிப்பிட்டு சொல்லுங்கள், பேரை குறிப்பிட்டு சொல்லுங்கள்.
நீங்கள் உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய வால்யூம் அளவை, சப்தத்தை நல்லா ஃபுல்லாக மியூட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
என் தம்பிக்கு என் தம்பி இன்னைக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். என் மகனுங்களுக்கு 3 பேருக்கும் அவன் தான் நல்ல காரியம் பண்ணி வச்சான்.
ம் ம்
அது ஆனால் சொல்லவே இல்லை நான் இன்னைக்கு வரைக்கும் நன்றி.
ம்.
இப்போ உங்களுடைய தம்பி வந்து அந்த சகோதரர் வந்து தொலைக்காட்சி ஒருவேளை பார்த்துட்டு இருந்தாக்கா நீங்கள் அவரிடம் சொல்ல நினைக்கிற அந்த வார்த்தையை நீங்கள் நேரடியாக சொல்லலாம்.
நான் உனக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ரொம்ப சங்கடமா இருக்கு மகாதேவ் எனக்கு.
இல்லைம்மா, இது சங்கடம் கிடையாது. இதுக்கு பேர் தான் நம்ம நெகிழ்ச்சிங்கிறோம். நம்மள்ட்ட மனிதர்கள்ட்ட மட்டுமே இருக்கிற ஒரு அழகான உணர்வு. நான் இதை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, அதனால் இது வந்து நீங்கள் யாரையும் சங்கடப்படுத்தலை.
சரி சரி. ஆமாம்.
நீங்கள் உங்களது தம்பியை வந்து உண்மையிலுமே பரவாயில்லையா அக்கா அவ்வளோ ஞாபகம் வச்சுருக்குறாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லா நேயர்களும், இது வந்து கண்ணீர் கிடையாது, இதுதான் ஆனந்தம், இதுதான் மகிழ்ச்சி.
ஆ ஆ சரி, சந்தோஷம்.
அதனால் அழுதால் மட்டும் என்ன சொல்கிறது, வலியில் மட்டுமே கண்கள் கலங்குவது கிடையாது. சில நேரங்களில் நல்ல உணர்வுகள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்ம கண்ணில் கலங்கிறது சரியானது.
சரி
அதனால் அப்படி தான். அதனால் இதில் சங்கடப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் தம்பியை நீங்கள் நினைவு கூர்ந்து நினைக்கும் போது நாங்களும் ரொம்ப பெருமைப்படுறோம்.
சரிங்க சரிங்க
மகிழ்ச்சி அடைகிறோம்.
ரொம்ப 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 நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க,
thanks father. Ah thanks father.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கம்மா. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்துருங்க.
ம்.
இது வந்து ஆக்சுவலி வந்து அவங்க மனம் நெகிழ்ந்து போயிருக்கிறார்கள்.
ஆமாம்
இன்றைக்கு அவங்களுடைய மனம் நிறைவடையும் அப்படின்னு நாமெல்லாம் நம்புகிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த நிறைவை தருவது நன்றி உணர்வு.
ஆமாம்,
அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இல்லை.
வெரி குட், வெரி ரொம்ப அழகாக சொன்னீங்க விவேக். அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு அது தெரியாது. இப்போ அந்த சகோதரிக்கு என் தம்பி தானே, என் பிள்ளைங்களுக்கு நீ செய்யாமல் யாருக்கு செய்ய போகிற அப்படிங்கிற ஒரு உணர்வுலேயே அப்படியே கடந்திருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் யோசித்து பார்க்கும்போது, இன்றைக்கி இந்த நம்ம நிகழ்ச்சியின் வழியாக நான் என் தம்பிக்கு நன்றி சொன்னதே இல்லையே அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ எமோஷ்னல் ஆகுறாங்க. ஐயோ என் கூட நீ இப்படிலாம் வாழ்ந்திருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கோ ஒரு முறை, எப்போ ஒரு முறை அவருடைய சகோதரரும் கேட்கிற பொழுது பரவாயில்ல, இவங்களுடைய உறவு இன்னும் ஆழமாகும், அர்த்தமுள்ளதாக மாறும். அதுக்கு கூட நம்முடைய மாதா தொலைக்காட்சி உதவி செய்யுது அப்படிங்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி.
கண்டிப்பாக.
ம்
இன்னொரு கேள்வி, இன்னும் இப்படிப்பட்ட ராஜசேகர்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த இடத்துல வந்து அந்த நபருக்கு வந்து சுயநினைவே இல்லாமல் இருந்திருக்கு.
ம் ம்
அப்படின்போது இந்த உதவி வந்து அவருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது.
ம். ஆமாம்.
மேபி அவர் கண் விழித்து பார்க்கும்போது காவலர்கள் மத்தியில் இருந்திருக்கலாம், ஐயோ யாரோ பிடிச்சி குத்துட்டாங்களே அப்படின்னு கூட.
ம்.
ஆனால் அவருடைய உயிர் அன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. அதுதான் ஃபாதர் முதல்ல.
ஆமாம்.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். இப்போது இணைப்பில் இருக்கும் நபர் யாருன்னு பார்க்கலாம்.
ம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு டீச்சர் பேசுறேன்.
ம்.
ஃபாதர்கிட்ட பேசணும், ஃபாதர்கிட்ட பேசணும்.
அம்மா வணக்கங்கம்மா. நான் ஃபாதர் தான் பேசுகிறேன். எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ம்.
என்னால் அதிகமாக பேச முடியாது.
ஆ சரிங்கம்மா.
அதனால நான் உங்களுக்கு லெட்டர் எழுதினேன்.
ஆ.
அது கிடைச்சிச்சோ என்னவோ தெரியாது.
ஆ சரிங்கம்மா.
நான் இப்போ நன்றி உங்களுக்கே சொல்றேன். ஏன்னா எங்க குடும்பத்தோட உங்களுக்கு நன்றி சொல்ல நாங்க இந்த இறை வார்த்தையையும் உங்களுடைய அன்பையும் கலந்து நீங்க எங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ம். ம். ம்.
எங்களுடைய சந்தோஷத்தையும் ஆன்ம சோதனையும் ஆத்ம ரட்சணியத்தையும் நாங்க வந்து புரிஞ்சுக்கிறணுங்கிறதுல ரொம்பவே நான் ஆசையாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு பேச முடியாது, சுகம் இல்லை. 5 வருஷம் ஆயிடுச்சு சுகம் இல்லாம படுக்கையில் தான் உட்கார்ந்துருக்கேன்.
ம். ம்.
அதனால நான் நன்றி சொல்ல மறந்தவங்க என்னோட ஃப்ரெண்டு
ம்.
அமர்ஜோதின்னு ஒரு பொண்ணு, இந்து பொண்ணு, அது என்னை தேடி தேடி வந்து என்னை பார்த்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகும்.
ம். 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 ம்.
எத்தனை வருஷமா நான் திருச்சிராப்பள்ளியில் ஹைஸ்கூல்ல படிக்கையில இருந்து அந்த பொண்ணு நான் நல்ல அன்பா இருப்போம்.
ம். ம்.
ஆனா நான் அதை தேடி போக முடியல, எனக்கு குடும்ப சூழ்நிலைகள், அதனால நான் போகல.
ம். ம்.
அந்த பொண்ணு என்னை எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்து பார்க்கும், மகனை கூட்டிட்டு வந்து பார்க்கும், மகளை கூட்டிட்டு வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போகும்.
ம். ம். அப்பா! ம். ம்.
அவங்க எல்லாருமே எனக்கு அன்பா இருப்பாங்க.
ம்.
நான் தான் அன்பா இருக்கேன் நினைக்கிறேன். ஆனா என்னால அதை போய் பார்த்து பண்ண முடியல.
ம். ம்.
அது சொல்லணும். நான் நிறைய நாள் நினைக்கிறேன் அப்பா அம்மாவை பத்தி, ஃப்ரெண்ட்ஸுகளை பத்தி, இதெல்லாம் நிறைய நீங்க கேட்கிற பொழுது, போடும் பொழுது எனக்கு பேசணும்னு ஆசையா இருக்கும்.
ம். ம்.
அது பேச முடியாத நிலையில நான் பேச மாட்டேன்.
ம்.
பேசல, பயமா இருக்கும்.
சரிங்கம்மா. ம். ம்.
இன்னைக்கு தான் எப்படி இருந்தாலும் பேசுவோம், எழுதவும் முடியாது கை.
ம்.
அதனால பேசி பார்ப்போம் அப்படின்னு நான் பேசினேன்.
ம். ம்.
இன்னைக்கு தான் ஒரு சகோதரர் சொல்லி இருக்காரு.
ம்.
அந்த சகோதரர் நீங்க நீட் பண்ணி நான் பார்த்து கனெக்ஷன் கொடுப்பேன்னு சொன்னார்.
ம். ம் ம் ம்.
அதை நினைச்சு இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ரொம்ப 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 நன்றிங்கம்மா.
உங்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. உண்மையிலேயே ரொம்ப எமோஷ்னல் ஆக்கிட்டீங்க.
இல்ல, நானே பெரிய குடும்பம், எனக்கு 13 தம்பி தங்கச்சிங்க, அப்பா அம்மா, 10, 6 மாமனார்கள், 4 6 மாமியார்கள், எல்லாத்தையும் கடவுள் கிருபையில அவருடைய ஆசீர்வாதத்தால எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா வாழ்ந்துட்டேன்.
ம். அப்பா! ஆ. ஆ. ம். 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 ம்.
இப்போ உட்கார்ந்தாச்சு, ஏறக்குறைய எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, பார்த்தாங்க.
ம்.
எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். நன்றி சொல்ல மறந்துட்டு இருக்கிறது, அப்பப்ப மறந்துட்டு இருக்கிறது அந்த ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் மறந்துடுவேன்.
ம்.
இப்ப கூட அதுக்கு பண்ண எடுத்தேன்.
சரிங்கம்மா. ம்.
ஆனா நம்ம ஃபாதர்கிட்ட பேசியிருக்கணும்.
ம்.
அவர் பேசி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அதுக்கு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ம். ம்.
வேண்டிக்கங்க. எங்க குடும்பங்கள் எல்லாமே கடவுள் கிருபையில நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ம். ம்.
தம்பி தங்கச்சிங்க, குடும்பத்தினர், நாத்தனார்கள் தான் இருக்காங்க, வருவாங்க, பார்ப்பாங்க, அன்பால் தான் இருக்காங்க.
ம். ம்.
வேண்டிக்கங்க, எங்களுக்காக வேண்டிக்கங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்கம்மா.
நான்
கண்டிப்பாங்கம்மா. உங்கள மாரி மக்களுடைய ஆதரவு, அன்பு எங்க கூட இருக்கும்போது, இன்னும் எத்தனையோ வருஷம் நம்மளால இருக்க முடியும்.
கட்டாயமா கட்டாயமா உங்களுக்கு நீண்ட ஆயுச கொடுக்கணும், நிறைஞ்ச சுகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நானும் என் தங்கச்சிங்களும் சேர்ந்தும் கேட்டுருவாங்க.
ம். ரொம்ப நன்றிங்கம்மா. ம். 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 ம்.
யார் பேசுறது யாருக்கா அப்படின்னு கேட்டுருவாங்க. நான் பேர் சொல்லுவேன்.
ம். ம்.
அப்ப நான் பாக்குறேக்கா, நான் வேண்டிக்கிறேன்க்கா, சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
எல்லாருமே நன்றியோட உங்களை நினைச்சு பார்க்கிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறோம். உங்களோட உடல் நலத்துக்கும் உங்களுடைய சேவைக்கும் நான் ரொம்ப நன்றியோட வேண்டிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப
ஆண்டவருக்கு நன்றி.
நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நான் சொல்ல கூடாது ரொம்ப நேரம், அதனால லெட்டர் எழுதுவோம்னு நினைப்பேன்.
ம்.
அது கிடைக்குதா என்னன்னு தெரியல. எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் கூட கேட்டாரு, அவர்கிட்ட தான் கொடுத்து அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணேன், யாரும் உங்களுக்கு பண்ண மாட்டாங்கன்னு.
ம். சரிங்கம்மா.
அவர் வந்து கேட்டாரு.
அந்த ஃபாதர் உங்களுக்கு லெட்டர் போட்டாரான்னு. எப்படிப்பா ஆயிரக்கணக்கான இடத்துல போய் சேவை செய்ய போகல எனக்கு லெட்டர் எழுதுவாங்க.
ம்.
கட்டாயமா நான் பார்க்கிறேன், நற்கருணை ஆராதனையிலையும் பார்க்கிறேன், மற்ற பூசை எது நடந்தாலும் நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அதுல எங்களுக்காக வேண்டிக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி, நாங்க அவங்களுக்காக வேண்டிக்கிறோம்னு சொல்லுவாரு
ம். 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 சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ஃபாதர் சொல்லுவாரு.
ரொம்ப நன்றிங்கம்மா.
அதை
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க. கடவுள் உங்களையும் உங்களது குடும்பத்தையும் உங்களது நட்பு வட்டாரங்களையும் நிறைவு ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றி. இப்படிப்பட்ட அன்பர்கள் நண்பர்கள் இருக்கும் பொழுது இன்னும் வேலை செய்யலாம், இன்னும் கஷ்டப்படலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் நன்றி.
அதுதான் ஃபாதர், அந்த உத்வேகத்தை ஆக்சுவலி இப்போ நான் வந்து எனக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கிறீங்க, அதுக்கு பரிஉபகாரம் நான் வந்து செய்கிறனோ செய்யலையோ, ஆனால் அந்த நன்றி உணர்வை நான் வெளிப்படுத்தும் போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தையோ இல்லை எனக்குள்ள நான் ஒருத்தருக்கு உதவி செய்து அதுக்கு பரிஉபகாரமாக தேடி வந்து நன்றிங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தை எனக்குள்ள பேராற்றலை உருவாக்குது.
ம். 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 ம்.
இன்னும் மற்றவர்களுக்காக, இன்னும் இந்த மாதிரியான ஆட்களுக்காக நம்ம உதவணும், இல்லை அது உதவி செய்யணும், இன்னும் பல என்ன சொல்கிறது, தன்னலம் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை தருவதாக தான் இருக்குது.
ம். ம். நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக.
அப்போ தன்னலமற்ற உணர்வை தருவது நன்றி உணர்வு.
ஆமாம், ஆமாம். <laughs> கண்டிப்பாக.
ஓகே ஃபாதர், தொடர்ந்து பேசலாம். இப்போ இணைப்பில் இருக்கும் அடுத்த நம்பர் யாருன்னு பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுகிறீங்க?
விவேக் வணக்கம். நான் சிவகாசிலிருந்து ஞானம் பேசுறேன்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
ஃபாதர்கிட்ட கொடுங்க, ஃபாதர்கிட்ட பேசுவோம்.
ஆ பேசுங்க.
அண்ணா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
இயேசு ஃபாதர், இயேசு ஃபாதர் நல்லா இருக்கும்.
இயேசுக்கே புகழ்.
நான் வந்து நன்றி சொல்ல வேண்டிய ஆளு ஃபாதர் ஜோசப் செல்வராஜன் சொல்லி ஒருத்தர் இருந்தார், மதுரை மறை மாவட்டம் உயர் மறை மாவட்டத்தில்.
ஓ! ஓகே. ம்.
அவர் இப்போ காலமாயிட்டாரு.
ஓ! சரிங்கண்ணா. ம்.
அவருக்கு என்ன, என் பேர் அவர் ஞானராஜு, ஞானம்னு கூப்பிடுவாரு.
ம்.
டேய் ஞானம் இங்க வாடா அப்படிம்பாரு.
ஓ! ம். ம்.
போனா உனக்கு கையில 10 விரல் இருக்குல்ல, 10 விரலுக்கும் ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு அருள் இருந்த மரியம் மந்திரம் சொல்லு.
ம். ம். ம்.
அப்போ 10 ஒரு நாளைக்கு 1000 மணி சொல்லணும் நீ அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த இதுல நம்ம வந்து ஜீரோ சாமி.
ம். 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 ம்.
எனக்கு கிறிஸ்தவ இதுலயே எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அப்படிதான் சூழ்நிலை ஃபாதர் என்னைய தட்டி கொடுத்து அந்த மாதிரி ஜெபமாலை சொல்ல கற்றுக் கொடுத்தாரு.
ம். ஓகே.
ஓகே. ம்.
கற்றுக் கொடுத்தாரு. அவருக்கு நன்றி சொல்ல இது அதுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு.
ம்.
இப்ப காலமாயிட்டாரு.
ம்.
நன்றி சொல்ல மறந்துட்டேன்.
சரிதான்.
மறக்கல, கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல.
அந்த வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல. ஆ.
ரெண்டாவது இன்னொரு நன்றி சொல்ல மறந்தது, 95ல நம்ம ஃபாதர் டேவிட் ஆரோக்கியம் குருப்பட்டம் வாங்கினாரு.
ம். ம். ம்.
ஆர்டினேஷனுக்கு நான் மதுரைக்கு போயிருந்தேன்.
ம்.
அப்போ மரியானுஸ் ஆரோக்கியசாமி தான் பிஷப்பு.
ம்.
மரியானுஸ் ஆரோக்கியசாமி. நான் இவங்க இது ஆர்டினேஷனுக்கு போயிருந்தேன்.
ம்.
அப்போ என்னை நல்லா நல்லா பேசினார், ஃப்ரெண்ட்லியாக பேசினாரு.
ம்.
அதுக்கடுத்து 2-3 பேர் அவரை பார்த்தேன், பேசினேன், நல்லா க்ளோஸாக, அதாவது ஒரு அண்ணன்கிட்ட எப்படி பேசுவாரோ அதே மாதிரி என்கிட்ட பேசினாரு.
ம்.
அப்பயும் நான் நன்றி சொல்லல.
ம்.
இப்போ போன வாரத்துல இது மதுரையில் வச்சு பார்த்தேன்.
ம்.
பிஷப் இது பேராயர் இதுக்கு வந்தாங்க.
ஆமா, ஆமா. ம். ம்.
சாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அங்க அவர் உடுப்பு போட்டு வரும்போதே நல்லா இருக்கேன் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்ப அவருக்கு அப்பயும் நான் அவர்கிட்ட நன்றி சொல்ல மறந்துட்டேன்.
ம். <chuckles> சரிதான், சரிதான்.
வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல. ஆகையினால இப்ப நான் அவர் டேவிட் ஆரோக்கியத்துக்கு நான் நன்றி சொல்லணும்.
ம். கண்டிப்பா அந்த நிகழ்ச்சிய பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே சொல்லுங்கண்ணா.
ஓகே சாமி, ஓகே சாமி.
<chuckles> ஆ, ஆம்.
இனி அவர் வந்து என் பேர் ஞாபகம் இருக்கோ என்ன மறந்துட்டாரோ. அவரு இங்க சாமிக்கு இது ஆண்டவருக்கு செக்ரட்டரியா இருந்தாரு.
ஆ, ஆமா. ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்னை வந்து நல்லா அடிக்கடி நல்லா பழக்க வழக்கம் நல்லா பேசினாரு. ஆனா இது அதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
மாதா டிவியில வந்துட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல.
ம்.
அவர் நம்பரும் எனக்கு சரியா தெரியல. நான் மதுரையில வச்சாவது பார்த்துடலாம் அப்படின்னு நினைச்சு கேட்டேன்.
ம்.
இப்ப இன்னும் நான் அவர் போட்டோ வீட்டுல வச்சிருக்கேன்.
ம். ஓ! ம்.
அவர் போட்டோ என்கிட்ட இருக்குது.
சரிதான்.
அப்பப்ப அவர் போட்டோ பார்த்து நன்றி சொல்லிக்கிறது டேவிட் ஆரோக்கியத்துக்கு.
இல்ல. நீங்க வச்சிருக்கிறீங்க. நம்முடைய உலகத்துல எல்லா இடங்களிலும் நம்ம டேவிட் ஃபாதருக்கு வந்து மக்கள் அவ்வளோ நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த மாதா, ஆமா, இந்த மாதா தொலைக்காட்சிக்காக.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. மனமாற
ம்.
நான் மனமாற அவருக்கு நன்றி சொல்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ம்.
எனக்கு நான் இந்த கிறிஸ்துவ இதுல வந்து எனக்கு சுத்தமா ஜீரோ, ஒண்ணுமே தெரியாது.
ம்.
ஜோசப் செல்வராஜால நான் அந்த இதுக்குள்ள வந்தேன்.
ம்.
வந்து இவர் எனக்கு நல்ல பழக்கம். இப்ப 5 ஃபாதர் இது அன்னைக்கு ஆர்டினேஷன் 95ல 95ல மரியனு சாரசாமி இது பண்ணாரு, ஆர்டினேஷன் கொடுத்தாரு.
ஆ. ஓகே. ம். ம். ம்.
அவர் ஆர்டினேஷன் நான் போயிருந்தேன். அப்ப அவர் கூட வந்து சிந்தலச்சேரி எங்க இதுல டீக்கனா இருந்தாரு.
ம். ம்.
சிந்தலச்சேரி இது ஜார்ஜ் ஸ்டீபன் சொல்லி ஒருத்தர் சாமியோட தான் ஆர்டினேஷன் வாங்கினாரு.
சரிதான். ம்.
அப்ப அவங்க என்னை இன்வைட் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க சிந்தலச்சேரிக்கு.
ம்.
அப்ப சாமியை பார்க்க முடியாம போச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பயே ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு. அதுல இருந்து எனக்கு அவரு இந்த ஆண்டவருக்கு செக்ரட்டரியா இருந்தாரு, செயலாளர் இருந்தாரு.
ம். ம்.
அடிக்கடி பார்ப்பேன், பேசுவேன் நல்லா. இங்க சிவாஜிக்கு வரும்போதெல்லாம் பார்ப்பேன்.
ம்.
நல்ல அண்ணன் எங்க அண்ணன் அவங்க மூடல இவரு இது அவர் பேர் என்ன?
சார் பரவாயில்லங்கண்ணா. அதாவது நீங்கள் வந்து ஃபாதருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
ஆமாம், அதனால் நீங்கள் உங்களுடைய ஸ்டைலே நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லலாம். அதுதான்.
ஆமாம் சாமி.
ஆமாம். ம்.
அவர் நம்பர் எனக்கு தெரியாது சாமி, அதான் கேட்டேன்.
இல்லை, நீங்கள் இப்போ சொல்லுங்கள், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
பார்த்துக்கிட்டு இருக்காங்களா சாமி?
ஆமாம். ஆ.
சாமி ரொம்ப நன்றி சாமி.
ம்.
நான் அன்னைக்கு மதுரையில் நான் உங்களை பார்த்தேன், நல்லா இருக்கீங்களான்னு நீங்க கேட்டீங்க.
ம்.
ஆனா நீங்க சாமி நீங்க நல்லா இருக்கீங்களான்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நீங்க உடு போட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தீங்க உள்ள ஸ்டேஜுக்குள்ள போறதுக்கு, பீடத்துக்கு போறதுக்கு.
ம். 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 ம்.
உங்களுக்கு பின்னாடி இது எங்க பங்குச்சாமியார் இவங்கெல்லாம் வந்துருந்தாங்க.
ம்.
இது அதை விட்டுட்டு நான் உங்ககிட்ட பார்த்து பேசினேன். ஆனா நீங்க முகச்சாயில வச்சு பார்த்து எனக்கு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நீங்க அந்த சைடு இருந்து நடந்து வந்தீங்க.
ம்.
நான் உங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல நின்று சாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
சாமி நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
ம். ம்.
ஆகையினால எனக்கு உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக வேண்டி எனக்கு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல சாமி.
இல்லை இல்லை, அதான் இப்போ நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லிட்டீங்க.
ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு எனக்கு இப்போ
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சாமி, வயசு 70, வயசு 70 சாமி.
அண்ணனோட சேர்ந்து, ஆமாம், அண்ணனோட சேர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இருக்கிற எல்லா மக்களுமே நம்ம ஃபாதருக்கு நன்றி சொல்கிறாங்க. அதுவும் இன்றைக்கி வந்து நம்ம யூப்ளி ஆண்டை தொடங்கி இருக்கிறோம்.
இன்னைக்கு மாசத்துல பார்த்தேன், மாசத்துல மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆமாம். ம்.
நம்ம ஃபாதர் தான் இது முன்னுரை வாசித்தாங்க.
ஆமாம், முன்னுரை சொன்னாங்க.
இன்னைக்கு முன்னுரை சொன்னதுலயே ஃபாதர்னு சொன்னாங்க, இப்படித்தான் நம்ம இப்ப நன்றி சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு சார்.
ஆமாம். ம். ரொம்ப நன்றிங்கண்ணா. தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. எங்களோட நீங்கள் பேசியதுக்கு ரொம்ப நன்றி. கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவே ஆசீர்வதிக்கணும்.
சிறப்பு ஃபாதர். நிறைய நிகழ்ச்சி முடியா
அண்ணன் ரொம்ப எமோஷ்னலாக அப்படியே பேசியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப நன்றிங்கண்ணா.
அவரால் வந்து கட்டுப்படுத்த முடியல அந்த ஆற்றாமை, நன்றி சொல்ல முடியலையே அப்படின்ற ஆற்றாமை.
ஆமாம், ஆமாம் அப்படிங்கிறது.
சிறப்பு ஃபாதர். அற்புதமான இணைப்பாளர்கள் இன்றைக்கு வந்தாங்க.
ம்.
இந்த நிகழ்ச்சியை நம்ம அடுத்த வாரம் தொடருமா தொடர மாட்டோமா? ஐ மீன் நிகழ்ச்சினா இந்த தலைப்பு தெரியாது, பட் அடுத்த வாரம் சந்திக்கலாமா ஃபாதர்?
ம். ம். ம்.
நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.